தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குரலில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் அதிகாரம் 60, ஊக்கம் உடைமை. குறள் எண் 597. சிதைவிடத்து ஒல்கார் உரவோர் புதையம்பிற் பட்டுப்பாடூன்றும் களிறு.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதுக்கான பொருள், துன்பம் வந்தபோதும் ஊக்கம் உடையோர் மனம் தளர மாட்டார். எப்படியெனில், தன் உடல் முழுவதும் அம்புகளால் தைக்கப்பட்டு புண் ஆனால் கூட யானை அஞ்சாது ஆற்றல் இழக்காது போராடுவது போலாகும்.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதுக்கான உதாரணம், யானை எப்படி தன் பெரிய உருவத்தில் அம்புகளால் குத்தப்பட்டாலும் அஞ்சாமலும் பொருட்படுத்தாமலும் செல்கிறதோ, அதேபோல் ஊக்கம் உள்ளவர்கள் எந்த துன்பமான நேரத்திலும் மனம் வருந்த மாட்டார்கள். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.